ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள் இன்றும் போலீசாரினால் மீட்கப்பட்டிருக்கின்றன. நாடு முழுவதும் மிகுந்த பரபரப்பை உருவாக்கி இருக்கின்ற இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் ஒரு முக்கியமான வழக்கொன்றில் சிக்க இருக்கின்றார். அதாவது பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமியினுடைய கொலையுடன் சந்திரிகாவுக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் தொடர்பான ஆதாரங்கள் வெளிவர இருப்பதாக தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் மிக முக்கியமான ஒரு கேலி சித்திரம், இந்த முன்னாள் அரசியல்வாதிகள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், என்ன பாடுபடுகிறார்கள் என்பது சம்பந்தமாக ஒரு கேலி சித்திரம். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்வதற்கான மூலப்பொருட்கள், ரசாயன பொருட்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக மீட்கப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இன்று திங்கட்கிழமையும் குறிப்பிட்ட ஒரு இடத்தில், கந்தானை என்று சொல்லப்படுற இடத்தில் வந்து இந்த மூலப்பொருட்கள் ஒரு இடத்தில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. இது நாடு முழுவதும் மிகுந்த ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. கொஞ்ச காலத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தான் எங்களுக்கான முக்கியமான செய்திகள் எல்லாம் வரும். ஏன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை என்று சொன்னாலே ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெள்ளி சனி என்று சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லை. ஒவ்வொரு நாளுமே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரே அதிரடியான செய்திகளாக தான் இருக்குது. சனிக்கிழமை பாத்தீங்கன்னு சொன்னா மித்தனிய பகுதியில இந்த ரசாயனங்கள் எல்லாம் மீட்கப்பட்டது. கிட்டத்தட்ட 50,000 கிலோ வந்து மீட்கப்பட்டது சனிக்கிழமை. பிறகு நேற்று ஞாயிற்றுக்கிழமை பாத்தீங்கன்னு சொன்னா தங்காலை பகுதியில மீட்கப்பட்டது இன்னொரு தொகுதி ரசாயனம். பிறகு இன்றைக்கு திங்கட்கிழமை பாத்தீங்கன்னு சொன்னா கந்தானை பகுதியில ஒரு கைவிடப்பட்ட நிலையில் இருந்த ஒரு வீடு, அந்த வீடு வந்து 2 மாடி கட்டிடம். அந்த வீட்டுல வந்து யாருமே புழங்குற இல்லையாம், அது ஒரு ஒதுக்குப்புறமாக கைவிடப்பட்டிருந்ததாம். அந்த வீட்டை போயிட்டு போலீஸ் இன்றைக்கு செக் பண்ணி பார்த்தா அங்க ஏராளமான பொருட்கள் இன்னுமே வந்து இந்த காணொளி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை போலீஸ் வந்து அந்த கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருட்களை வந்து இன்னும் நிறுத்த முடியல. எனவே போலீசார் அந்த நிறையை வந்து அளந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று கைப்பற்றப்பட்ட இந்த மூலப்பொருள், இந்த ரசாயன பொருள் நேற்று கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருளுடனும் நேற்று முன்தினம் கைப்பற்றப்பட்ட பொருளுடனும் ஒத்திருப்பதாக சொல்லப்படுது. இதை பயன்படுத்தி ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய முடியும் என்று சொல்லி போலீசார் கண்டறிந்திருக்கின்றார்கள். எனவே இதை வந்து இந்த வீட்டில் கொண்டு போட்டதார் என்று சொல்லி இதுவரைக்கும் இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யப்படும் வரை யாருமே கைது செய்யப்படவில்லை. எனவே குறிப்பிட்ட அந்த சந்தேக நபர்கள் மற்றும் அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்களை இப்பொழுது போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றார்கள். இதுக்கிடையில இந்த வீட்டினுடைய உரிமையாளரை கூப்பிட்டு போலீஸ் விசாரிச்சிருக்குது. அந்த உரிமையாளர் வந்து அந்த வீட்டுல வசிக்கல, அவர் வேறொரு இடத்துல வசிக்கிறாராம். அப்ப அவர் சில தகவல்களை சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, இந்த வீடு வந்து கைவிடப்பட்ட வீடு தானே, அந்த வீட்டுல யாருமே இருக்கிறே இல்லை. அப்ப போன மாசம் வந்து ஒரு ஆள் வந்து வாடகைக்கு எடுத்தவராம் அந்த வீட்டை.
மாசம் 1,50,000 ரூபாய் வாடகை என்று சொல்லி அந்த வாடகைக்கு அவர் எடுத்திருக்கிறார். எடுத்து போட்டு என்ன செய்கிறார்னு சொன்னா, இந்த மாசம் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி, அதாவது இப்போ ஒரு 3 நாளைக்கு முதல் என்ன செய்கிறாருன்னு சொன்னா, திறப்பா கொண்டு வந்து கொடுத்துருக்காரு. எனக்கு வீடு வேண்டாம், நான் போயிட்டு வரேன்னு சொல்லி போட்டு திறப்பை கொண்டு வந்து கொடுத்துட்டு அவர் போயிட்டாராம். அப்ப அந்த ஆளை தான் இப்ப தேடி பிடிக்க வேண்டியிருக்குது போலீஸ். எனவே அவர் யார் என்று சொல்லி இப்பொழுது போலீசார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இங்க போன மாசம் வந்து இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்த அந்த நபர் யார், எதற்காக எடுத்துட்டு உடனடியாகவே ஒரு மாசம் கூட அந்த வீட்டுல இருக்காமல் திடீரென்று வந்து திறப்பை கொண்டு வந்து கொடுத்துட்டு திருப்பி விட்டுட்டு போயிட்டார், ஏன் அந்த வீட்டுல வந்து அவர் இருக்கல, அவர் தான் அந்த மூலப்பொருட்களை ரசாயன பொருட்களை கொண்டு வந்து அங்க பதுக்கி வச்சாரா, அல்லது ஏற்கனவே ஒரு 4-5 மாசத்துக்கு முதல் கொண்டு வந்து பதுக்கி வைக்கப்பட்டதா, அப்படி பதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது தெரியாமல் இவர் இருந்தாரா என்று சொல்லி நிறைய கேள்விகள் இருக்குத்தானே. எனவே அது சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகினோம். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த ரசாயன பொருட்கள் வந்து வீட்டுக்கு உள்ளேயும் வைக்கப்பட்டிருந்ததாம். அதே நேரம் வீட்டுக்கு வெளியில வந்து கார்டன் இருக்குன்னு தோட்டம், பூந்தோட்டம், அந்த பூந்தோட்டத்துக்கு வந்து டிசைன் மாதிரி போடப்பட்டிருந்ததாம். இப்ப நாங்க ஊர்ல வந்து வீட்டுல பூக்கண்டுகள் வைக்கக்குள்ள அந்த பூக்கண்டுகளை சுத்தி ஏதாவது டிசைன் போடுவோம். இந்த பொச்சு மட்டை இருக்குத்தானே, பொச்சு மட்டை எடுத்து வடிவ அடுக்கி வைப்போம், அல்லது அந்த பனை மட்டை எடுத்து டிசைன் டிசைனா ஏதாவது செய்வோம். கொஞ்ச காலத்துக்கு முதல் பாத்தீங்கன்னு சொன்னா, முன்னொரு காலத்துல வந்து இந்த ஷெல் கோதுகள் இருக்கு தானே, அந்த ஷெல் கோதுகள் எல்லாத்தையும் சேகரித்து கொண்டு வந்து அதுக்குள்ள பூக்கண்டு நாத்து வைக்கிறது என்று சொல்லி அதையே ஒரு டிசைனா பயன்படுத்துவோம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இவை என்ன தெரிவிக்கணும், இந்த போதைப் பொருள் தயாரிக்கிறதுக்கான மூலப்பொருள் இந்த ரசாயன பொருளை வந்து டிசைனா போட்டிருக்கணும். அப்ப பாக்குறாக்கள் எப்படின்னா என்னது, இது பூக்கண்டுகள் வைக்கப்பட்டிருக்கு, அதுக்கு டிசைன் போடப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஆனா போலீஸ் போய் செக் பண்ணி பார்த்தா அது எல்லாமே வந்து ரசாயன பொருட்கள். எனவே அடுத்தடுத்து ஒவ்வொரு நாளுமே அடுத்தடுத்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த ரசாயன பொருட்கள் மீட்கப்படுறது வந்து மிகுந்த ஒரு பரபரப்பையும் அதிர்வலைகளையும் உருவாக்கி இருக்குது. இப்ப நேற்று போட்ட வீடியோல நான் சொல்லியிருந்தேன், நான் என்னன்னு சொன்னா, இப்ப 2 கண்டெய்னர்ஸ்ல தான் கொண்டு இருக்கணும். எனவே இந்த 2 கண்டெய்னர்ஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சைஸ் என்ன, அதுக்குள்ள இன்னும் நிறைய மூலப்பொருட்கள் கொண்டு வந்திருக்க முடியும். எனவே எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, மீட்கப்பட்ட இந்த ரசாயனத்தை விட இன்னும் மீட்கப்படாமல் வேற வேற இடங்களையும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னு சொன்னா 2 கண்டெய்னர்ஸ் ஃபுல்லான்னு சொன்னா அது சாதாரண விஷயமே இல்லை. எனவே போலீசார் தொடர்ந்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள். இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா ஒரு விஷயத்தை வலியுறுத்தி இருக்கின்றார். முக்கியமான ஒரு விஷயம், இந்த 2 கண்டெய்னர்ஸும் வந்து எப்படி துறைமுகத்திலிருந்து வெளியில போனது, யார் அதை கிளியரன்ஸ் பண்ணி வெளியில விட்டது, ஏன் அதை செக் பண்ணப்படையல, இது ஒரு நியாயமான கேள்விதானே. எனவே அது சம்பந்தமாக உடனடியாக அரசாங்கம் விசாரணைகளை முன்னெடுக்கணும் என்று சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அவர்கள் கேட்டிருக்கின்றார். அது ஒரு நியாயமான கோரிக்கை தான். நான் நினைக்கிறேன் ஏற்கனவே அது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கும். எனவே அந்த விசாரணைகளின் முடிவில் எங்களுக்கு எல்லா விதமான உண்மைகளும் தெரிய வரும். இந்த ரசாயன பொருட்களை நாட்டுக்குள் இறக்கியது யார், அது எப்படி கஸ்டம்ஸ்ல இருந்து, அதாவது துறைமுகத்திலிருந்து சுங்க அதிகாரிகள் கண்ணுல மண்ணை தூவிட்டு எப்படி அது வெளியில வந்தது, நாட்டுக்குள்ள வந்ததுன்றது விசாரணைகளின் முடிவில் தெரிய வரும். இனி நாளைக்கு செவ்வாய்க்கிழமை எந்த இடத்தில் கைப்பற்றப் போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய கொலை வழக்குடன் தொடர்புடைய 5 இராணுவத்தினருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர்கள ஒரு ஆள் தான் வந்து சோமரத்தின ராஜபக்ஷ. அவருடைய மனைவி வந்து சில முக்கியமான விஷயங்களை வந்து வெளிப்படுத்துகிறார். என்னன்னு சொன்னா, மிக விரைவில் இதுவரை வெளிவராத முக்கியமான ஆதாரங்களையும் ஆவணங்களையும் வெளியிடப் போவதாக முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்தின ராஜபக்ஷவினுடைய மனைவி தெரிவித்திருக்கிறார். என்னன்னு சொன்னா, அவ ஒரு விஷயம் சொல்லிக்கிறா. தான் ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று அனுப்பினதாம். ஜூலை மாசத்துல வந்து ஒரு கடிதம் ஒன்று அனுப்பினதாம். அதுல நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருந்ததாம். ஆனா இதுவரைக்கும் ஜனாதிபதியிடமிருந்து பதில் ஒன்றும் கிடைக்கலையாம். அதுக்கு பிறகு இந்த கிழமை இன்னும் ஒரு கடிதம் ஒன்றும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்காம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு. அதாவது இதுவரைக்கும் 2 கடிதம் போடப்பட்டிருக்காம். அந்த 2 கடிதங்களையும் முக்கியமான பல ரகசியங்கள், சாட்சியங்கள், அந்த கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய படுகொலை நடந்த அந்த நேரத்துல வந்து கடமையில் இருந்தவர்கள், ராணுவ அதிகாரிகள், பின்னால் இருந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லி சகல விவரங்களும் வந்து அதுல சொல்லப்பட்டிருக்காம். ஜனாதிபதிக்கு தான் சொல்லிட்டாம் ஏற்கனவே. எனவே அந்த விஷயங்களை வந்து இனி பொதுமக்களுக்காகவும் ஊடகங்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் தான் பகிரங்கப்படுத்த போறேன் என்று சொல்லி முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்தின ராஜபக்சவினுடைய மனைவி ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். என்னன்னு சொன்னா, இதுல வந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்காவுக்கு தொடர்பு இருக்காம். அவாக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்கலையாம். அதோட இதோட சம்பந்தப்பட்ட உண்மையான குற்றவாளிகள் இருக்கிறது தானே. இப்ப 5 ராணுவத்தினர் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இதோட சம்பந்தப்பட்ட உண்மையான சூத்திரதாரிகள் வந்து இன்னமுமே வெளியில இருக்கினமாம். அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்களாம். எனவே எல்லோருடைய பெயர் விவரங்களையும் தான் வெளியிடப் போவதாகவும் இதுவரைக்கும் வெளிவராத தகவல்களையும் சாட்சியங்களையும் தான் சொல்ல போவதாகவும் சோமரத்தின ராஜபக்சவினுடைய மனைவி கூறியிருக்கின்றார். எனவே அவர் சொல்கின்ற தகவல்களின் அடிப்படையில் இன்னும் என்னென்ன ரகசியங்கள் எல்லாம் வெளிவரும் என்று சொல்லி தெரியல. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் எத்தனையோ தகவல்கள் தெரிந்தும் இவா மட்டுமில்ல, சோமரத்ன ராஜபக்சவினுடைய மனைவி மட்டுமில்லாமல் இன்னும் எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ தகவல்கள் தெரிஞ்சும் அதெல்லாம் வெளியில சொல்ல முடியாமல் சொன்னா பிரச்சனை வந்துடும், பிறகு வீட்டுக்கு வெள்ளவேன் வந்துடும் என்றதுக்காக எல்லாரும் பேசாம பேசாம இருந்தது இவ்வளவு காலம். இப்பதான் எல்லாருக்குமே வந்து ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லலாம். எல்லாருடைய கை கட்டுகளும் வந்து அவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. எனவே முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்சவினுடைய மனைவி வெளிப்படுத்த இருக்கின்ற இந்த தகவல்கள் காரணமாக அரசியல் அரங்கில என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சிக்கலில் மாட்டுவாரா இல்லையா என்பதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு அரசியல்வாதி, வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்ட ஒரு அரசியல்வாதி, ஆளை பார்த்தாலே ஒரு ரவுடி மாதிரி தான் இருக்கார். கண்ணுல வந்து கருப்பு துணியெல்லாம் கட்டியிருக்கார், ரவுடியல் மாதிரி. அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு பௌத்த பிக்கு ஒரு ஆள்கிட்ட போயிட்டு அந்த கையில நூல் கட்டுறதானே, வெள்ளை நூல், பிரித் நூல், அந்த நூலை வந்து கட்டுறார். ஏன்னு சொன்னா அவருக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவருக்கே தெரியும். எனவே அந்த ஆபத்துல இருந்து தன்னை காப்பாத்துறதுக்காக இப்ப வந்து வெள்ளை நூல் பிரித் நூலை வந்து கட்டுறார்.
அதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய கையை கொஞ்சம் உத்து பாத்தீங்கன்னா தெரியும், கையெல்லாம் வந்து ஒரே சிவப்பு கலர்ல இருக்குது. இப்பதான் நாமல் ராஜபக்ச ஒரு அறிக்கை விட்டார், எங்களுடைய கைகள் வந்து புனிதமான கைகள், சுத்தமான கைகள், கறை படியாத கைகள் என்று சொல்லி அறிக்கை விட்டவர் நேற்று நாமல் ராஜபக்ச. ஆனா இதுல இருக்கிற இந்த அரசியல்வாதி இந்த கைகளை பாத்தீங்கன்னு சொன்னா 10 விரலும் வந்து சிவப்பு கலர்ல சிவந்து போய் கிடக்குது. ஏனென்றா 10 விரல்களுமே வந்து கறை படிந்த விரல்கள். இப்ப வந்து நூலை கட்டுறார். எனவே தவறுகள் செய்த அரசியல்வாதிகளை இந்த நூலெல்லாம் காப்பாத்தும் மாதிரி தெரியல. எனவே நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.